இந்த மூல நோய் வந்துருச்சுன்னு வச்சீங்கன்னா என்ன சிம்டம்ஸ் இருக்கும் பாத்தீங்கன்னா, எதுவுமே இல்லை ஆனாலும் எனக்கு piles இருக்கு, மூலம் உள் மூலம் இருக்கு, வெளி மூலம் இருக்கு. இந்த மலச்சிக்கலுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆசன வாயில வெடிப்புகளும் கூட இருக்கும். இதுக்கு எல்லாமே வந்து சித்த மருத்துவத்துல பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள் சொரூபி, சித்த மருத்துவர். இன்னைக்கு நாம மூல நோயை பத்தி பார்க்கலாம். வயதானவர்களுக்கு மூல நோயின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அஹ் இது ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா, அஹ் மலச்சிக்கல் அதிகமா இருந்தாலும், ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்தாலும் அஹ் மலச்சிக்கல் வந்து கான்ஸ்டிபேஷன், அதாவது ரொம்ப நாள் பட்ட நாட்பட்ட மலச்சிக்கல் வந்து மூல நோயை தோற்றுவிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மூல நோய் வந்துருச்சுன்னு வச்சீங்கன்னா என்ன சிம்டம்ஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஆசனத்துல எரிச்சல், மலம் கழியும் பொழுது எரிச்சல் இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மலம் கழிஞ்ச பிறகு எரிச்சலோடு கூடிய சில சமயங்கள் வலிகள் இருக்கும். இது தவிர அதிகமாச்சுன்னா மலம் போகும்போதே கூடவே ரத்தம் வருவது இயல்பு. இது வந்து மூல நோய் இருப்பதற்கான அறிகுறி. இது தவிர ஆஹ் மூலம் பவுத்திரம் சொல்லக்கூடிய அந்த ஃபிஷர்ஸ், அதாவது ஆசன வாயில வெடிப்புகளும் கூட இருக்கும். இதுக்கு எல்லாமே வந்து சித்த மருத்துவத்துல ஆஹ் நல்ல தீர்வு இருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, மலச்சிக்கல் இல்லாம முதல்ல பாத்துக்கணும். இது தீர்றதுக்கான வழி பாத்தீங்கன்னா, ஆஹ் நான் டயபெட்டிக்கா இருந்தா தினமும் நைட்ல ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டாங்கன்னா மலச்சிக்கல் தீரும். அது இல்லாம எனக்கு என்ன பண்ணாலும் மலச்சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறவங்க காலையில ரெண்டு திரிபலா மாத்திரை, கடுக்கா நெல்லிக்காய் தாண்டிக்காய் சேர்ந்த திரிபலா மாத்திரை ரெண்டு எடுக்கலாம். ஆஹ் இரவுல படுக்க படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய டம்ளர் வெந்நீர், வெது வெதுப்பான வெந்நீர்ல இரண்டு நிலவாகை சூரணம் மாத்திரைன்னு வருது, நிலவாகை அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னா, அந்த மாத்திரைகளை ரெண்டு இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி வெந்நீர்ல, வெது வெதுப்பான வெந்நீர்ல நிறைய எடுத்தோம்னா, அந்த ரெண்டு மாத்திரையை கொஞ்சம் தண்ணி நிறைய குடிச்சு எடுத்தோம்னா காலையில என்ன ஆகும்னா மலம் வந்து எளிதில் கழியும். எடுத்த முத நாளே அந்த மாதிரி இருக்காது. மாத்திரை எடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த தொடர்ச்சியா நீங்க எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா மலம் வந்து எளிதில் கழியும். ஆஹ் இந்த மலச்சிக்கலுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போதுமான தண்ணி குடிக்காதது, போதுமான நார்ச்சத்து தேவைக்கு நம்ம காய்கறிகளை எடுக்காதனாலையும் இந்த மலச்சிக்கல் ஏற்படுது. இந்த மலச்சிக்கல் எதுவுமே இல்லை ஆனாலும் எனக்கு piles இருக்கு, மூலம் உள் மூலம் இருக்கு, வெளி மூலம் இருக்கு, மலம் கழியும் போது ரத்தம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எளிமையா ஆஹ் நம்ம சித்த மருத்துவத்துல மூலிகை மருந்தாவும் சாப்பிடக்கூடிய பொருளாவும் நல்ல தீர்வு இருக்கு. துத்திக்கீரை, அபிச்சுலானம் இண்டிகம் சொல்லக்கூடிய துத்திக்கீரை, அதாவது அது ஒரு பெரிய அகலமான ஒரு கையளவு இருக்கக்கூடிய அந்த துத்தி இலையை, அதாவது பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர் பூ, சீப்பு காயின்னு சொல்லிட்டு சின்ன பசங்க வந்து ஒரு சின்ன காய் மாதிரி இருக்கும், அது வந்து சீப்பு காயின்னு சொல்லி பசங்க விளையாடுவாங்க. அந்த துத்திக்கீரையை பருப்பு துவரம்பருப்பு இட்டு சமைத்து கொஞ்சம் நெய் சேர்த்து தினமும் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அந்த மலம் கழியும் போது இருக்கக்கூடிய எரிச்சல், வலி, ரத்தம் வடிதல் நிற்கும். இதை வந்து கிராமத்துல இன்னைக்கு கூட துத்திக்கீரைய ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ அந்த மீன் குழம்பு வச்ச மறுநாள் அதுக்கு அடுத்த நாளும் வந்து செய்வது இயல்பு. ஏன்னா சூடு அதிகமா இருந்தாலும் மீன் குழம்புல காரம் நிறைய சேர்ப்பாங்க, piles இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஜாஸ்தி ஆகிடும். ஸோ இன்னைக்கு கூட கிராமங்கள்ல வந்து மீன் குழம்பு செஞ்சுட்டாங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு துத்திக்கீரை வீட்டுல சமைப்பாங்க. இது வந்து துத்திக்கீரை வந்து தெரியல, நான் இங்க டவுன்ல இருக்கிறேன் சிட்டில இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா துத்திக்கீரை பொடினே வருது. ஆஹ் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த துத்திக்கீரை பொடியை சாம்பார் நம்ம வைக்கும் பொழுது பருப்பு கடைஞ்சி நம்ம சாம்பார் தாளிக்கும் பொழுது அதுல கூட ரெண்டு டீஸ்பூன் போட்டு நமக்கு தேவையான அளவு சாம்பார் எடுத்து அந்த ரெண்டு கரண்டி சாம்பாருக்கு ஒரு டீஸ்பூன் துத்திக்கீரையை போட்டு கொதிக்க வச்சு சாம்பாரோட சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுல என்னன்னா காரம் குறைக்கணும். மூலம் இருக்கும் பொழுது காரம் சுத்தமா குறைச்சு காரமே இல்லாம சாப்பிட்டா சீக்கிரம் வந்து அந்த மூலமும் சரியாகும், மலச்சிக்கலும் சரியாகும். இன்னொன்னு கொலஸ்ட்ரால் இல்லாதவங்க கொஞ்சம் டெய்லி ஒரு டீஸ்பூன் ஆஹ் வெண்ணெய், அந்த சாப்பிடுற சாப்பாட்டுல கொஞ்சம் வெண்ணெயோ இல்ல நெய்யோ சேர்த்து எடுத்தோம்னா அந்த மலச்சிக்கல் இல்லாம அந்த மூலமானது சீக்கிரம் சரியாகும். இது தவிர சித்த மருத்துவல கருணைக்கிழங்கு லேகியம், அதாவது நம்ம வீட்டுல வந்து கருணைக்கிழங்கு சமைச்சு சாப்பிடுவோம், அதே மாதிரி கருணைக்கிழங்கு லேகியம் சொல்லிட்டு சில மருந்துகள் சேர்த்த ஆஹ் லேகியம் இருக்கு. அந்த கருணைக்கிழங்கு லேகியம் காலை மாலை ரெண்டு வேளை ஒரு ஒரு டீஸ்பூன் எடுக்கலாம். இது தவிர தேற்றாங்கொட்டை லேகியமும் காலை மாலை ரெண்டு நேரம் எடுக்கலாம். மருத்துவர்களோட அறிவுரைப்படி நாகப்பற்பம் இல்லது நாகப்பற்பம் மாத்திரைன்னு சொல்லிட்டு வருது. இதை வந்து அந்த தேற்றாங்கொட்டை லேகியத்தோடு சேர்த்து எடுத்தோம்னா அதிவிரைவில் மூலமானது ரத்தம் வழி மூலமானது சீக்கிரம் குணமாகும். ஆஹ் இதை தவிர ஆஹ் நம்ம சித்த மருத்துவத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மூலத்துக்கு முக்கிய காரணம் உள் சூடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காராம அப்பப்ப எழுந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தே வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை எழுந்து சிறிது நடமாடிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் உடம்ப வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த ஹீட் குறையிற மாதிரி வந்து உட்கார்ந்து நம்ம வேலை செய்யலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சூட்டை தணிக்கக்கூடிய பொருட்கள் நிறைய சேர்த்துக்கலாம். நெய்ப்பு பொருட்கள் சொல்லக்கூடிய வெண்ணெய், உம் நெய் இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கலாம் கொலஸ்ட்ரால் இல்லைன்னா. கூடவே இந்த மூலத்துக்கு வெங்காயம், வீட்டுல வந்து நம்ம சாம்பார் வெங்காயம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப எளிமையா நான் நிறைய மாத்திரை சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு மருந்தே இல்லாம மலச்சிக்கலும் மூலமும் சரியாகிறதுக்கு தன் காயம் போக்க வெங்காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய ரணங்களை ஆற்றக்கூடியது வெங்காயம். பெரிய வெங்காயத்தை ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி நல்லெண்ணெய் இல்ல வெண்ணெய் இல்ல நெய், இது மூணுத்துல ஏதாவது ஒண்ணு எடுத்து அந்த வெங்காயத்தை வதக்கி கொஞ்சம் சிறிதளவு உப்பு சேர்த்து சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சோம்னா அந்த மலச்சிக்கல் தணிவதோடு உள் சூடு, மூலச்சூடுன்னு சொல்லுவாங்க, அந்த மூலச்சூடும் தணியும். இது எத்தனை தடவை சாப்பிடலாம்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வெங்காயம் காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு நேரம் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு பால் குடிக்கணும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஆஹ் இதை தவிர பால் குடிக்கிறேன், இதெல்லாம் சாப்பிட்றேன், எனக்கு வந்து மூலம் தான் இருக்கு, வேற என்னதான் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூலம் இருந்தா வாரத்துக்கு ரெண்டு நாள் தலையில எண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் வச்சு தலை முழுகினோம்னா உடல் சூடு கம்மியாகும். இது மட்டும் இல்லாம மோர், இளநீர் அதெல்லாம் நிறைய எடுத்துட்டே வந்தோம்னாலும் உள் சூடு கம்மியாகும். காரம் இல்லாத உணவுகள் நிறைய எடுக்கணும். ஆஹ் இது தவிர ஆஹ் நிறைய நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, கீரை நிறைய சாப்பிட்டோம்னா அந்த மூலமானது கம்மியாகும். கீரையில வந்து நம்ம பச்சை மிளகாய் பொதுவாவே சேர்த்து கடைவோம். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம பருப்பு சேர்த்து கீரைகளை சேர்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டே வந்தோம்னாலும் மூலச்சூடானது குறையும். இந்த மூலச்சூடு குறையறதுக்கு நம்ம சித்த மருத்துவத்துல மூலத்துல வந்து எரிச்சல் இருந்தா குக்கில் பற்பம் சொல்லக்கூடிய குக்கில் பற்ப மாத்திரைய மூன்று வேளை சித்த மருத்துவர்கள் கொடுப்பாங்க. அந்த எரிச்சல் தனியும். இப்படியெல்லாம் வந்து உடல் சூட்டை கடக்கக்கூடிய பெருமருந்துகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. ஆஹ் ஏதேனும் இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா தக்க மருத்துவரோட அறிவுரைப்படி இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து வெளியில பூச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு வெளியில வந்து ஆஹ் மூலமானது வெளி மூலமானது வெளியவே இருக்கு அப்படின்லாம் நம்ம நீங்க நினைச்சீங்கன்னா அந்த வெளி மூலத்துக்கு வந்து பொதுவா வந்து ஆஹ் துத்தி கீரையை விளக்கெண்ணையில வதக்கி அந்த மூலத்து மேல வச்சு கட்டி சுருங்க வைக்கிறது வந்து கிராமத்து வழக்கம். இது இப்பெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வந்து ஆயின்மெண்ட் ஃபார்ம்லயே வந்து துத்தி கீரையும் மற்ற மருந்துகளும் சேர்ந்து ஆயின்மெண்ட் ஃபார்ம்லயே நிறைய வந்துருச்சு. தக்க மருத்துவரோட அறிவுரையில நீங்க ஆஹ் மூலத்துக்கான மருத்துவங்களை மேற்கொள்ளலாம். நன்றி. இதே மாதிரி நல்லதொரு தலைப்புல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.